இந்த மாதிரி சாஃப்டா ஓட்டை ஓட்டையா ரவால ஆப்பம் பார்த்ததுண்டா? இப்படி ஒரு வெங்காய சட்னியும் செய்ததுண்டா? வாங்க நம்ம வீடியோக்கு போகலாம். இந்த மாதிரி ஒரு கப்பு ரவா எடுத்துக்கோங்க. அரை கப்பு பச்சரிசி மாவு, அரை கப்பு தயிர், ஒரு சிட்டிகை சோடா மாவு, தேவையான அளவு உப்பு, தண்ணி ஊற்றி பத்து நிமிஷம் ஊற விடுங்க. இதுக்கு தேவையானதை பார்க்கலாம். வெங்காயத்தை பொடி பொடியா நறுக்கி எடுத்துக்கோங்க. ரெண்டு பூண்டை இடிச்சு சேர்த்துக்கோங்க. மிளகாவை உள்ளார உள்ள விதையெல்லாம் எடுத்து தண்ணியில ஊற வச்சுக்கோங்க. புளியையும் ஊற வச்சுக்கோங்க. இந்த புளியையும் மிளகாவையும் தான் அரைச்சி வச்சுக்கோங்க. வெங்காயத்தையும் பூண்டையும் பச்சை வாசனை போறத்தக்க உப்பு போட்டு நல்லா வதக்கோங்க. பச்சை விழுதையும் ஊற்றி ஒரு கெட்டியான சட்னி பதத்துல வந்தக்கப்புறம் இறக்கி வச்சுட்டு கடுகு கருவேப்பிலை போட்டு தாளிச்சு இறக்குனா வெங்காய சட்னி ரெடி. இப்போ ஆப்பத்தை ஊற்றி அதோட இந்த சட்னியை வச்சு சாப்பிட்டு பாருங்க. வாவ், சூப்பராக இருக்கும். சாரி ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளாக வீடியோ போட முடியாமல் போயிடுச்சு. இனிமேல் நம்ம ரெகுலராக வீடியோ போடுவோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன செய்யலான்னு யோசிச்சப்ப தான் ஸ்பைசி சொன்ன ஞாபகம் வந்தது. கடையில மட்டும் எப்படி ரவா தோசை இப்படி மொறுமொறுன்னு வருது? இந்த ரவா தோசையை நம்ம ஏன் வீட்டில் ட்ரை பண்ணக்கூடாது? வாங்க வீடியோ உள்ள போகலாம். ரவா தோசைக்கு தேவையான பொருள் இப்போ எவ்வளவு அளவு எடுக்கலாம்னு பார்க்கலாம். அரை கப்பு ரவா, அரை கப்பு பச்சரிசி மாவு, கா கப்பு கோதுமை மாவு. எவ்வளோ அளவுன்னு பார்த்தாச்சு. இதில் வேற என்னெல்லாம் மிக்ஸ் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். நிறைய தண்ணி ஊற்றிக்கோங்க. கட் பண்ணி வச்சதையும் உப்பு எல்லாம் போட்டு நல்லா கலக்கிக்கோங்க. ரவா தோசை மாவு இந்த பதத்தில் இருக்கணும். பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு அப்புறமா தோசை ஊற்றிக்கோங்க. நல்லா எப்படி கடை தோசை மாதிரி முறு முறுன்னு வந்திருக்கு பாருங்க. இப்போ இதை தட்டில் சர்வ் பண்ணிடலாம். இதோட தேங்காய் சட்னியும் கார சட்னியும் சேர்த்து சாப்பிட்டாதான் சூப்பராக இருக்கும். கூட சாம்பாரும் சேர்த்துக்கோங்க, இன்னும் நல்லா டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். உம் முறுன்னு சூப்பராக கடையில மாதிரி இருக்குங்க. இதை தான் ரவா தோசை மாவுன்னு கடையில விற்கிறாங்களா? இனிமேல் நீங்களே இதை செஞ்சு ட்ரை பண்ணி சாப்பிடலாம். மறக்காம நம்ம சேனலுக்கு ஒரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. பாய். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? முட்டையை வச்சு கிரேவி வாங்க, அதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
வாவ், சூப்பராக இருக்குங்க கிரேவி. இந்த மாதிரி கிரேவி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.